Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களின் மாநாடு, மதுரை மாநாடு, என்ன மாதிரியான அதிர்வலைகளை தமிழ்நாடு அரசியல் ஏற்படுத்தியிருக்கு?
அதிர்வலை வந்துட்டு தவெக தான் ஏற்பட்டுச்சு, வெளியில எதுவும் கிடையாது, அரசியல் ஏற்படல.
அரசியல்ல ஏற்படலையா?
ஒரு மாநாடு அப்படின்னு வரும்போது அது ஒரு பெரிய திட்டமிடல் தான் ஒரு மாநாடு அப்படின்றது. ஒரு மாநாட்டுக்காக திட்டமிடுறோம் அப்படின்னோம்னா அந்த மாநாடு ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கத்தினுடைய ஒரு அரசியல் போக்கை வந்துட்டு தீர்மானிக்கக்கூடியது ஒரு மாநாடு. இதுல என்ன தீர்மானிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஆட்சி அமைப்போன்னு தீர்மானிச்சிருக்காங்க.
இது என்னங்க, அதான் நீங்க கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சொல்லிவிட்டீங்களே, கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சொல்லிட்டீங்க, முதல் மாநாட்டிலையும் சொல்லிட்டீங்க. நான் ஒரு ஒப்பீட்டை சொல்றேன். அக்டோபர் 27 விக்கிரவாண்டி மாநாடு. அந்த விக்கிரவாண்டி மாநாட்டினுடைய பேர் என்ன? கொள்கை பிரகடன மாநாடு. கரெக்டாக பொறுத்துச்சு. நீங்க வந்தீங்க, யார் உங்களுடைய கொள்கை முன்னோடிகள்னு சொன்னீங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னீங்க, தந்தை பெரியார் சொன்னீங்க, காமராஜர் சொன்னீங்க, பெருந்தலைவர் காமராஜர், தூய ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலு நாச்சியார், சுதந்திர போராட்ட தலைவி அவங்க அஞ்சலை அம்மாள் இப்படின்னு சொல்லி 5 பேரை காட்டினீங்க. அதுக்கப்புறம் விளக்குனீங்க உள்ள போயிட்டு, பெரியாருடைய கடவுள் மறுப்பை நம்ம ஏற்றுக்கல, மற்றபடி எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. தமிழ்நாட்டு அரசியலில் திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரு கண்களாக போட்டுருவோம், ஏற்றுக்கிட்டீங்க. அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சின்னு வரும்போது நாங்கள் தனிச்சு போட்டிடுவோம், ஆனால் எங்களுடைய கொள்கையை ஏற்று வரவங்களுக்கு நாங்கள் இடம் கொடுப்போம், அவங்கள அரவணைப்போம், ஆட்சியிலையும் கூட்டணியிலும் இடம் கொடுப்போம், ஆட்சியிலையும் இடம் கொடுப்போம். பிரமாதம் எல்லாம் பண்ணீங்க, எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போச்சு. இந்த திமுக ஆட்சி அரசியல் எதிரி, அவங்கள பார்த்தீங்கன்னா கொள்கை எதிரி சொல்லிட்டீங்க, கரெக்டாக அது பொருந்துச்சு. ஒரே ஒரு இடம் தான் பாசசம் பாயாசம்னு கொஞ்சம் குழப்புனீங்க, அது தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. அந்த மாநாடு தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ நீங்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தை அதிர்வலை அது ஏற்படுத்துச்சு. எல்லாரும் யோசிச்சாங்க. ஏன்னா அந்த மாநாட்டில் பிரதிபலிச்ச விஜய் பேச்சுல இருந்த முதிர்ச்சி, அந்த முதிர்ச்சி வந்துட்டு ஒரு நடிகனை ஒரு எல்லாரும் அவர் பேசுற வரைக்கும் டவுட்ஃபுல்லாக இருந்தாங்க. பேசி முடிச்சிட்ட உடனே அவருடைய பேச்சு தான் அடுத்த 3 மாசத்துக்கு பேசு பொருளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டுக்கு வராரு, அந்த பேச்சு ஒரு பேசு பொருளாச்சு. இந்த மாநாட்டில் என்ன ஆச்சு சொல்லுங்க. அந்த மாநாட்டோடு ஒப்பிடும்போது இந்த மாநாட்டில் என்ன என்ன பார்த்தீங்க நீங்க சொல்லுங்க, உங்களுடைய இம்ப்ரெஷன் சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு புரியணும் அப்படின்னோம்னா சினிமா பாணியில சொல்ல போனோம்னா இது பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபெயிலியர், ஃப்ளாப்பு, மூவின்னா ஃப்ளாப்பு, அவ்வளோதான்.
இல்ல, புதுசா நிறைய மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசியிருக்காங்களே.
எந்த பிரச்சனையை பேசுனாரு?
கச்சத்தீவு பிரச்சனை பேசுறாரு, நீட்டு பிரச்சனை பேசுறாரு.
கச்சத்தீவு பிரச்சனை என்ன பேசினார் கச்சத்தீவு? நான் கேட்டுட்டு இருந்தேங்க, சொல்லுங்க.
கச்சத்தீவு அப்படின்றீங்கள, கச்சத்தீவை மீட்கிறது அப்படின்றது எவ்வளவு காலமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க தொட்டுருக்கீங்க, நீங்க தொட்டுட்டு போறீங்க. கச்சத்தீவு, மீனவர் பிரச்சனை, நீட்டு, இதை தொட்டுறதுக்கான பிரச்சனையா? தவெக என்ன செய்ய போகுது? போராட போதா? இல்ல ஆட்சிக்கு போற வரைக்கும் அமைக்கிட்டு இருக்க போதா? சொல்லுங்க. நீங்க முதல்ல நீட்டை பத்தி என்ன பேசுறீங்க? முதல்ல கல்வி தொடர்பான அந்த உரிமை மாநிலத்துக்கு தான் உரியது, மாநில பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு பேசினால் தானே விஜய். ஒரு மாநிலம் தீர்மானிக்கட்டும், நீட்டு தேவையில்லை அப்படின்னு பேசினால் தானே விஜய். இன்னைக்கு நீங்க என்ன பேசுறீங்க? மோடி கிட்ட மறுபடியும் அப்ளிகேஷன் போடுறீங்க. அப்பவே நீங்க என்ன பண்ணீங்க? தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட திருத்தத்தை ஆதரிச்சு நீங்க பேசுனீங்க விஜய். இப்ப என்ன பேசுறீங்க? மோடி ஐயா, மோடி ஐயா, நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே அப்படின்னு கேட்குறீங்க. அதுவாது செயற்குழு கூட்டத்தில் என்ன தீர்மானம் போட்டது? அக்டோபர் 27 மாநாட்டுக்கு முடிஞ்சிட்ட உடனே செயற்குழு கூட்டம் நடக்குது தாவேக்காது. அதுல வந்துட்டு நான் எழுதி கொடுத்த ஒரு குறிப்பிட்ட தீர்மானம் வந்துட்டு மீனவர் பிரச்சனைக்கு நான் என்ன சொன்னேன்? மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறது ஒரு குற்றமாக ஆகாது. அப்படி வர்றவர்களுக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணவோ, வலைகளை பிடுங்கி வைக்கவோ, படகுகளை இம்பவுண்ட் பண்ணவோ எந்த உரிமையும் கிடையாது. அவர்களை அரெஸ்ட் பண்ணவும் கூடாது. சர்வதேசத்தினுடைய சட்டம் UN convention on law of sea அப்படின்றத குறிப்பிட்டு அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் செய்யக்கூடாது, இது எப்படி நடக்குது, இந்திய அரசையும் கண்டுகொள்ளாமல் இருக்குது அப்படின்றத தீர்மானமா சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு நீ என்ன சொல்ற? கச்சத்தீவு மீட்பு. கச்சத்தீவு மீட்புனா என்னது? தீர்மானத்தை அந்த அந்த ஒப்பந்தத்தை ஆப்ரகேட் பண்ணணும், நீக்கணும். போடுவீங்களா? நடக்குமா?
குரலுக்கு வலு சேர்ப்பு இல்ல.
எங்க சேர்த்தீங்க? இவ்வளவு காலத்துல என்ன சேர்த்தீங்க? கச்சத்தீவு மீட்கிறது எப்படிங்க நடக்கும்? அது சொல்லுங்க. இலங்கை அரசுக்கு எல்லா விதத்திலையும் உதவிக்கிட்டு உன் இனத்தையே அடிச்ச அரசுக்கு எல்லா இடத்துலையும் உதவுற இந்திய அரசு தான். அதுக்கு ஆதரவான தான் பிஜேபி. அவங்க எப்படி உனக்கு வந்துட்டு கச்சத்தீவு தமிழனுக்கு கொடுப்பாங்க? தமிழனுக்கும் மீனவனுக்கும் ஆதரவான என்னன்னா இவ்வளவு மீனவர்களை தூக்கி உள்ள போடுறத வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா மோடி? கேக்குறேன். குஜராத்தி பிஷர்மனை தூக்கி போட்டா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? தமிழனுக்கு வேடிக்கை பார்க்கறாரு, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ உன் அரசியல் புரிதல் என்னவா இருக்குது? போல் ஒண்ணுமே இல்லை. நீங்க சர்க்கார்ல படத்துல கூட நீங்க பேசியிருக்கீங்க மீனவர் பிரச்சனையை. எங்களுக்காக என்ன இருக்குது இந்த கடற்கரை தவிரலாம் நல்லா பேசுனீங்க. நான் அவர் நேரில் சந்திக்கும் போது அதை கூட பாராட்டினேன். ஒரு பிரச்சனை எடுத்து உங்களை நீங்க வந்துட்டு ஒரு 5-6 பேர் வந்து சந்திச்சாங்க தூய்மை பணியாளர்கள், அவங்களோட நிப்பா நீங்க இந்த மாநாடு இதுல பேசிருக்கணுமா இல்லையா? அதை பத்தி அந்த தூய்மை பணியாளர்கள் வச்ச 3 கோரிக்கை என்ன? எதுக்காக தனியார் மையம்?
கூடாது. எங்களுக்கு வந்துட்டு நிரந்தரம் பண்ணுங்க, பணி நிரந்தரம், சம்பள உத்தரவாதம், இவ்வளவுதானே கேட்டாங்க. அது கேட்டிருக்கணும் இல்லையா? அங்கிள் அங்கிள்லாம் கேட்டீங்க. அங்கிள் ஏன் அங்கிள் ப்ரைவேட்டைஸ் பண்ணணும்? ஏன் அங்கிள் எஃபிஷியண்ட்டாக அவங்க வேலை செய்யலையா? இல்லை ப்ரைவேட்டைஸ் பண்ணீங்களா, அதில் ஏதாவது எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆச்சா? எதுக்கு நீங்கள் அதை துடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. இல்லை ஐயா, அந்த நாடு முழுவதும் வாக்கு திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் எதிரொலிக்குது. தொடவே இல்லை, அந்த பக்கமே போல. பீகாரில் நடக்கக்கூடிய அந்த SIR தொடவே இல்லை. ஏன் தெரியாது, எழுதி கொடுத்த காயத்தில் அதெல்லாம் இல்லை. அப்போ ஒரு சுயசிந்தனை இல்லாத ஒருத்தரை வந்துட்டு தமிழ்நாடு தலைவரை ஏற்றுக்கோ அப்படின்னா எப்படி ஏற்றுக்கோ சொல்லுங்க பார்ப்போம். நான் எல்லாத்தையும் எக்ஸ்டம்பரா நீ பேசணுன்றதெல்லாம் நான் சொல்லலை, அது வேண்டாம். ஏன்னா நீங்கள் நடிகராகவே இருந்திருக்கீங்க 50 வயசு 52 வயசு வரைக்கும். நான் அதெல்லாம் சொல்லலை. நான் கேட்க வர்றது ஒன்றே ஒன்று தான். இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடி தான் நடக்குது. இதெல்லாம் என்னடா பிரச்சனை? இதெல்லாம் பேசணுன்ற ஒரு எண்ணம் ஏன் வரல உங்களுக்கு? 3 நாளைக்கு முன்னாடி பேசணும் தூய்மை பணியாளரை பற்றியே உனக்கு நினப்பு இல்லை அப்படின்னோம்னா இந்த நாட்டு மக்களை பற்றி என்ன செய்ய போகிற ஆட்சிக்கு வந்தீங்கன்னா நல்லதான் செய்வேன் அப்படிங்கிறாரு. நல்லதெல்லாம் செஞ்சிட முடியுமா என்ன?
நேர்மையா இருப்போம்.
இவர் அது கட்சியில் இருக்கிற நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் கட்சியில் போட்ட மாவட்ட செயலர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதா?
நான் போகும்போது உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். நான் இருந்தபோது நான் எப்படி உண்மையாக அவருக்கு இருந்து எல்லாத்தையும் செஞ்சேன்றதை காட்டுறேன்.
இல்ல நடுவுல அவரே நேரடியா இறங்குனாரு, இன் பர்சனா மீட் பண்றாரு, அப்பெல்லாம் செய்திகள்
தெரியாதுங்க ஐயா, அவ்வளோதான். 10 பேரோட பேரை உச்சரிக்க அவருக்கு தெரியாது. நீங்கள் பாட்டுக்கு பெருசாக நினச்சிக்கிட்டு நீங்கள் அப்படி விஜயை பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஏமாற்றத்துக்கு உள்ளாவீங்க. தமிழ்நாட்டு மக்களை பார்த்து சொல்கிறேன், அவருடைய ரசிகர்களை பார்த்து சொல்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற போகிறதில்ல, அவருடைய ரசிகர்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஏதோ பெருசாக எதிர்பார்க்குறீங்க விஜய் கிட்ட. It's not up to it. அதற்கான ஆள் அவர் இல்லை.
கத்துப்பாரு சார், இப்பதான் சார் வந்திருக்கு குழந்தை.
சரி சரி, கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம்
1.5 வருஷத்துல ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர்கிட்ட எதிர்பார்க்க வேண்டிய பக்குவத்தை, ஒரு அரசியல் கட்சிக்கு உண்டான அந்த கெப்பாசிட்டி இப்போ ஒரு இதுல இந்த காலகட்டத்துக்குள்ள எதிர்பார்ப்பது நியாயமா?
சார். ஒரு மனிதன் கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது நீங்க சொல்லக்கூடியது ரைட்டு. ஒரு கட்சி அமைப்பு எங்க எத்தனை நாளா எவ்வளவு காலம்?
கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சரி, எங்க ஆள் இருக்கா
எல்லாருமே அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள், அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு இது மாதிரி கட்டமைச்சு கூப்பிடுறது பெரிய விஷயம் தானே.
ஐயா? இது தமிழ்நாடுன்றது எப்படி தெரியுமா? 13 வயசுல பத்திரிகை நடத்துகிற ஒரு கலைஞர், ரைட்டுங்களா? 25 வயசுல இருந்து அரசியல்ல பிறண்ட ஒரு MGR, புரியுதுங்களா? ஒரு இளைஞனா இருந்ததுல இருந்து அரசியலை பேசுற ஒரு அண்ணா, விடுதலை போராட்டத்துல இருந்து ஒரு காமராசர், அந்த காலத்துல இருந்தே அரசியலை பார்த்த முத்துராமலிங்க தேவர், இப்படியாப்பட்ட ஆட்கள் புடங்கின இடத்துல 52 வயசுல வந்து நின்றுக்கிட்டு இதுக்கப்புறம் தான் கத்துக்குவாரு அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு ஏற்புடையதா இல்லை.
இல்ல
அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அவருக்கு நிறைய இருந்துச்சு.
இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல இதுவே உங்களுக்கு பெருசா தெரியலையா? எந்த கட்சியாலையும் சாதிக்க முடியல,
என்னது இவ்வளோ பெரிய மாநாடு கூட்டுறதா? இவ்வளோ பெரிய மாநாடு கூட்டுறதா? யாராலையும் கூட்ட முடியும் சார், யாராலையும் கூட்ட முடியும்.
காசு கொடுக்காம.
காசு கொடுக்காமலே.
இப்போ கூட சொல்றேன், இப்போ ரஜினி நினைச்சாருன்னா இதை விட அதிகமாக கூட்டுவார். இதை விட பெரிய கிரவுண்டு சொல்லுங்க. 75 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி போட்டோம், அது கூட்டம் வந்துடும். கூட்டம் வர்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
அவர்தான் ஓட்டா மாறும், அது வேட்டா மாறும், ரூட்டா மாறும்.
ஓட்டு ரூட்டு பாட்டு. விஜய் வந்துட்டு ஹீரோ நடிகர், அவர் ஏன் திடீர்னு ஜோக்கர் ஆகிறாருன்னு தெரியல, விட்டுருங்க. அடுத்தது ஒரு அரசியல், ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துதுன்னா
இல்ல, நான் ஒவ்வொரு தடைகளை தாண்டி சாதிச்சு வந்துட்டேன்
எந்த தடையும் அவர் தாண்டறதுக்கு முயற்சிக்கவே இல்லை சார்.
சார்.
அவர் வீட்டுக்குள்ள
சினிமா விட்டு வருவாரான்னு கேட்டாங்க, வந்துட்டேன். அரசியல் கட்சி ஆரம்பிப்பாரான்னு கேட்டாங்க, ஆரம்பிச்சுட்டேன். மாநாடு போட முடியுமான்னு கேட்டாங்க, போட்டு காட்டிட்டேன். ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்கறேன், அதையும் பிடிச்சி காட்டுறேன்.
இப்ப இந்த 3 கேள்வி கேட்டீங்கல்ல மார்ஷல், இந்த 3 கேள்வி யார் கேட்டதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். விஜயை பார்த்து யாராவது நீ அரசியல் கட்சி ஆரம்பிக்க போற அப்படி யாராவது கேட்டாங்களா? நீ ஏன் கேள்வி கேட்டுக்கிட்டு நீ ஏன் பதில் சொல்லிட்டு இருக்கிற? உன்னை அப்படி யாராவது கேட்டாங்களா?
இல்ல, விஜயால முடியாதுன்னு நினைச்சாங்க பல பேரு, எதிர்த்தரப்பினர் மேபி.
யாருங்க? என்னங்க கதை விடுறீங்க? நீங்க பாட்டு உட்காந்துட்டு மேடையில் நின்றுட்டு கேட்டாங்க கேட்டா. இந்த ஆள் அவர் ரொம்ப அடிக்கடி பண்றாரு அது விஜய். முதல்ல நிறுத்திக்கங்க. உங்ககிட்ட தோன்றதெல்லாம் கேட்டதை சொல்லுவீங்களா நீங்க? இது என்ன விதமான பொய் இது? என்ன மயக்கத்துல இருக்கிறீங்க?
இல்ல, ரஜினி அவர்களை பார்த்து ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது இல்ல. ரஜினி அவர்கள் இப்படிதான் சொல்லிட்டு போயிட்டாரு, அவர் பயந்துட்டாரு.
ஏங்க ரஜினி வரேன் வரேன் வரேன்னாரு. ரஜினி கிட்ட ஒரு நேர்மை இருந்துச்சு. நான் ஒரு 15% ஓட்டு தான், அவங்க அதிகபட்சம் 20% ஓட்டு. இதை வச்சு என்னால் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஓட்டை தான் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். அந்த வேலைக்கு நான் தயாரா இல்லை. இதில் நானும் என்னையும் பலியாக்கிக்க மாட்டேன், என் ரசிகர்களையும் பலியாக்க விட மாட்டேன், ஒதுங்குறேன் அப்படின்னாரு. அந்த நேர்மை இவர்கிட்டலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இவர் அவ்வளோ பேரையும் வந்துட்டு அந்த ரேம்ப் மாதிரி நினைக்கிறாருங்க. சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கான ஸ்ட்ரென்த்தா இவங்களை பயன்படுத்த பார்க்குறாரு. எல்லாரையும் அப்படிதான் பார்க்குறாரு விஜய். நான் ரொம்ப பட்டவர்த்தனமா சொல்றேன், இவருக்கு விஜய்க்கு தான் ஸ்ட்ரென்த்து.
இல்ல, விஜயால மத்தவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா, மத்தவங்களால விஜய்க்கு ஸ்ட்ரென்த்.
ஒரு ஒரு
சார், தனி மனிதனா அந்த கட்சியை சுமக்கிறார் சார்.
ஏன் அதெல்லாம் ஒன்றும் சுமக்கலாம், சரி விட்டுருங்க அந்த கதை நான் கேட்குறேன்.
இல்ல, வேற எந்த இரண்டாம் கட்ட தலைவருக்கு யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, இது செல்வ ஏங்க ஒரு கட்சினா ஒரு கட்டமைப்பு தானே.
இப்ப அதிமுக இருக்குன்னா
எம்ஜிஆர் இருந்தார், எம்ஜிஆர் தவிர மற்றவர் எல்லாரும் செல்வாக்கு இருந்ததா? நெடுஞ்செழியனுக்கு, நாஞ்சில் மனோகரனுக்கு, ஆலடி அருணாவுக்கு, காளிமுத்துவுக்கு, இவங்களுக்கெல்லாம் செல்வாக்கா இருந்தது.
இல்ல ஒரு குறுகிய வட்டம். இப்ப திமுகனாலே பொன்முடி ஒரு பக்கம்.
எம்ஜிஆர், நான் சொல்றது கேட்டுங்க, எம்ஜிஆர் ஒரு ரசிகர் மன்றம் இருந்துச்சு, இருக்கிறதுலே பெரிய ரசிகர் மன்றம் தெரியுமா அது? அவர் வாழ்ந்த காலத்துல இந்த நாட்டில் இருந்த நடிகர்கள் எல்லாரையும் விட எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றம் தான் மோஸ்ட் பவர்ஃபுல். ஸோ எம்ஜிஆருடைய படம் முதல் 50 நாள் ஓகே. அதனால தான் அவர் மினிமம் கேரண்டி ராமச்சந்திரனே பேர். எம்ஜிஆர் அப்படிதான் ஃபேமஸ் ஆனார். அவர் படத்தை போட்டிங்கன்னா அது வசூல் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த 100 நாள் வச்சுன்னா வசூல் மண்ண. அப்படிதான் எம்ஜிஆர். ஆனால் கட்சியை கட்டமைக்கும் போது ரசிகர் மன்ற தலைவர் முசிறி புத்தனை எடுத்து அந்த பொதுச் செயலாளராக போட்டார்.
இல்லையே, அது பாட்டுக்கு அது அப்படியே தனியாக இருந்துச்சு. கட்சியை கட்டமைச்சார். 40 பேர் இருந்தாங்க அவருக்கு கீழே. எல்லாருமே எம்ஜிஆரை விட 10 மடங்கு 20 மடங்கு அரசியல் அறிவு உள்ளவன். நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், எம்ஜிஆரை விட 10% 20% அரசியல் அறிவு அனுபவம் மிக்கவன் எல்லாருமே. அவங்கள வச்சு அரசியல் நடத்தினாரு. அதனால தான் எம்ஜிஆர் ஒரு இடத்துல இடர்னாலும் கூட அடுத்தபடி எழுந்து நின்றுவார். அதனால தான் அவர் தாக்கு பிடிச்சார். கலைஞர் என்ற ஒரு பலம் வாய்ந்த அரசியல் சக்திக்கு எதிராக அவரால் நிற்க முடிஞ்சிச்சுன்னா அதுதான் காரணம். அப்படி கடத்தார் கட்சியை. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கட்சி அமைப்பே கிடையாது. மாவட்ட செயலாளர்கள் அவ்வளவுதான், அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. 2 வருஷம் ஆகிப்போச்சு. நான் அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆள்லாம் கிடையாது. நான் கேட்கறது என்னன்னா, ஒரு மாநாடு போட்டிங்கள, இந்த மாநாட்டில் உங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாடு எவ்வளவோ சிக்கல்களை சந்திக்குது, இந்த நாடு எவ்வளோ சந்திக்குது, அதுல நீங்க என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணீங்க? ஏன்
ஆட்சி அமைச்சு அதெல்லாம் தீர்வு கொண்டு வர்றதுதான் தீர்வு
அப்படிதான் எதுவுமே அவர் சொல்லலை. நீங்க தான் சொல்றீங்க தீர்வு.
சார். ஆட்சி அமைக்கிறது தீர்வு. ஆட்சி அமைத்து அவர் தீர்வு கொண்டு வருவாரு.
ஆட்சி அமைக்கிறது அவருடைய ஆசைங்க, அது அவர் வெளிப்படுத்தினாரு. நாம தான் பிடிக்க போறோம், நாம தான் பிடிக்க போறோம்னு சொன்னாரு. தீர்வுன்ற எந்த வார்த்தையும் அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா தீர்வுன்ற வார்த்தை அவருடைய சிந்தனையில பட்டிருந்துச்சு அப்படின்னம்னா அவர் இஷ்யூ பேசியிருப்பார்.
எலெக்ஷன் கேம்பெயின்ல சொல்லுவாரு,
பார்க்கலாம், அப்ப பேசிக்கிறோம்.
அதுலதானே வாக்குறுதிகள் கொடுக்க முடியும்.
எதுக்கு அது கூட? இப்போ இந்த மாநாடு நடந்துச்சுங்களே, இந்த மாநாட்டில் அவர் பேசினாரு, இது ஒரு மாநாடு கூட்டி அதை பேசணும். இந்த மாதிரி ஒன்று ரெக்கார்ட் பண்ணி அது யூடியூப்ல போட்டுச்சா எல்லாரும் பார்த்துருவாங்களே. இதை விட கூடினவங்களோட நிறைய பார்த்துருப்பாங்களே.
செல்வாக்க காட்டணும்ல, என் பின்னாடி எவ்வளவு பெரிய படம் இருக்குன்னு.
என்னத்தை காட்டிங்க? 4 லட்சம். சரி, செல்வாக்கு காட்டிட்டீங்கல்ல, அதுக்கு தானே மாநாடு போட்டீங்க. சரி, இந்த செல்வாக்கு போதும் இல்லையா? காட்டியாச்சு இல்லையா இந்த செல்வாக்கு? காட்டியாச்சுல சார் செல்வாக்கு. அப்புறம் மக்களை நாடி போகிறது அப்படின்றது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு மாநாடை வச்சுலாம் செல்வாக்கெல்லாம் காட்ட முடியாது. மாநாடை வச்சு ஒரு கட்சியினுடைய அந்த செயல் திட்டத்தை எப்படி போக போகிறோம் அப்படின்றது தான் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு தொடர்பான ஒரு திட்டம் தான் அது. ஒரு மாநாடுன்றது ஒரு தொடக்க புள்ளி, அது ஒரு பெரிய ஒரு நீண்ட பெரிய செயல்பாட்டுக்கான தொடக்க புள்ளி. இதை உணராம மாநாடு போட்ட ஒரே காரணத்துக்காகவே விஜய் அரசியலுக்கு லாயக்கற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அவர் ரைட் ஆஃப் பண்ணிடலாம்.
எம்ஜிஆர் படத்தை வைத்து ஒரு அரசியல். அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, எம்ஜிஆர் உருவாக்குன அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், அந்த தொண்டர்களுடைய வருத்தம் குமுறல்லாம் அந்த எப்படி இருக்குன்னு தெரியும், அந்த தொண்டர்களுக்கு யாருக்கு 2026ல ஓட்டு போடணும்ன்றதும் தெரியும்.
இதெல்லாம் 67 78ன்னு சொல்றாருல, 67ல அண்ணா வந்தது, திமுக ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சது. 77ல அஇஅதிமுக எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சி சொல்றாருல்ல. அந்த 2 ஃபேக்டர் மட்டும் எடுத்துக்கிறோம் ஒரு விவாதத்துக்காக. ஏன்னா தமிழ்நாடு போட்டாரு, ஒரு பக்கம் அண்ணாவை போட்டாரு, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் போட்டாரு, நடுவில் இவருடைய படத்தை போட்டுக்கிட்டாரு. இவங்க 2 பேரும் 26 இவரு.
பில்டப். நான் கேட்குறேன், 67ல அண்ணா ஜெயிச்சாரு, 8 கட்சி கூட்டணி. 49ல திமுக ஆரம்பிக்கப்படுது.
ம்.
44ல அண்ணா வந்துட்டு சுயம் வந்து திராவிடர் கழகத்தில் இருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி சுயமரியாதை இயக்கம்.
ம்.
49ல இருந்துட்டு 67 வரைக்கும் அவருடைய அரசியல் வச்சுக்கோங்க, கட்சி அரசியல்.
ம். ம்.
57ல தேர்தல் நிற்கிது திமுக, 15 இடம்.
ம். ம்.
62ல மறுபடியும் போட்டிடுறாங்க, 50 இடம். அப்புறம் 67ல ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்ப இருந்த புறக்காரணங்களை நீங்க பாருங்க.
ம்.
ஒரு பக்கம் இந்திய எதிர்ப்பு காங்கிரஸுக்கு எதிராக, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து அரிசி பஞ்சம், இன்னொன்று எம்ஜிஆர் சுடப்பட்டது கடைசியா. 3. இந்த 3 ஃபேக்டரு காங்கிரஸுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலை உருவாக்கி அதில் தான் அண்ணா ஜெயிச்சார் 67ல. ஸோ இவ்வளவு புறக்காரணிகள் இருக்கு. 77ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் கட்சி விட்டு நீக்கப்பட்ட உடனேயே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாரு. அவரை நீக்கின அவருடைய கட்சி 3வது இடத்துக்கு போகுது. அப்பவே சொல்றாரு காமராஜர், ரெண்டும் ஒரே குட்டையில கூறிய மட்டைகள்னு திமுகவையும் அதிமுக சொல்றாரு. அதை எதிர்த்து எம்ஜிஆர் பேசுறாரு. நான் ஊழலை எதிர்த்து வெளில வந்திருக்கிறேன், என்னை எப்படி அப்படி ஒப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசுறாரு எம்ஜிஆர். பேசி அவர் ஜெயிக்கிறாரு. 2வது இடம் காமராஜர் பழைய காங்கிரஸ், 3வது இடம் தான் வந்துட்டு திமுக. நீ எம்ஜிஆரையும் காமராஜரையும் ஒரே இடத்த வந்து வைக்கிறார். என்னைக்கு அவங்க 2 பேரும் ஒன்னா இருந்தாங்க? ஒரே ஒரு காலகட்டம் சொல்லுங்க பார்ப்போம். நேர் எதிர் நடிகன் அரசியலை முழுமையாக எதிர்த்தவர். அதனால சிவாஜிக்கே கட்சியில பெரிய இடம் கொடுக்காதவர் காமராஜர். நீங்க காமராஜரை வழிகாட்டியா வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் இடத்துக்கு போட்டுக்கிட்டு மக்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் என்னது? ஃபார்முலா அரசியல். இதெல்லாம் ஒரு சூத்திர அரசியல். ஜெயிச்சிடணும், எதையாவது மக்களுக்கு காட்டுறது, அதுதான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது.
விஜயனுடைய அப்ப அந்த அரசியல் மாநாட்டு
அண்ணா எவ்வளவு பெரிய தலைவர், அவரை நீங்க கொள்கை முன்னோடியா எடுத்துக்கிட்டீங்க, அவ்வளவுதான்.
திராவிட இயக்க கொள்கைகளை தான் பெரும்பாலும் விஜயும் பேசுறாரு.
இல்லைங்க, நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. நீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் எடுத்துக்கிட்ட போது, காமராஜர் எடுத்துக்கிட்ட போது, அண்ணாவை ஏன் ஒரு தலைவராக எடுத்துக்கல, ஏன் ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கல?
இல்ல, அண்ணாவினுடைய பிதாவை எடுத்துக்கிட்டாருல்ல பெரியார.
கதை சரி, ஓகே.
சார் என்ன சார் அது?
இல்லை, அதான் நீங்க சொல்லிட்டீங்க, நான் எடுத்துக்கிறேன்.
பெரியாரின் வழித்தோன்றல் தான் அண்ணா.
அதான் அதான் அதான்
ஒரு முகத்தை வச்சுட்டாரு, சமூக நீதிக்கான ஒரு முகத்தை வச்சுட்டாரு.
சரி, ஓகே. விஜய் ரொம்ப கரெக்டாக செஞ்சுறாரு. அடுத்த கேள்வி வாங்க.
ஆல்ரெடி 5 பேரை வச்சுட்டாரு சார், இன்னும் எத்தனை பேரை சார் வைக்க முடியும்?
இதோ 2 பேர் 7 பேர் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஒரு தடவை கலைஞரை வைப்பாரு, வச்சுக்கலாம்ல. போன இவர் அங்கேயும் இன்னும் ஒரு 2 சிலை சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு மாலை போட்டுக்கிட்டு இருக்கலாம். ஏமாத்துங்க அதெல்லாம். எம்ஜிஆருடைய அரசியல்ன்றது எவ்வளவு பெருசுங்க அது. எம்ஜிஆர் ஒன்றும் நீங்க உங்களுடைய ரசிகரை பார்க்குற மாதிரிலாம் எம்ஜிஆர் பார்க்கல. எம்ஜிஆர் ஊர் ஊரா ஓடினார். எம்ஜிஆர் எப்போ அதிமுக மாநாடு நடத்தினாரு? மாஸ்க் காட்டுறதுக்கு எம்ஜிஆருக்கு தெரியாதா? எம்ஜிஆருடைய ட்ரெயின் மதுரை போய் சேர்றதுக்கு எவ்வளவு காலம் ஆச்சு? இன்ன வரைக்கும் அது வரலாறு.
அப்படி நிறுத்தினாங்க எம்ஜிஆருடைய இதை. ஏன்னா அப்படி அவர் மக்கள்கிட்ட போனார், அவர் அப்படி போனார். கலைஞர் போடாத தடையா அதெல்லாம் தாண்டி தான் அவர் நின்னாரு. நீங்கெல்லாம் பண்ற அரசியல்லாம் இருக்கு. உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு பண காட்சி அரசியல், அவ்வளவுதான். உங்களுக்கு அது கிடையாது. எம்ஜிஆர் உங்களுக்கு முன்னோடிலாம் கிடையாது. அது ஒரு சாக்கா வச்சுக்கிறீங்க. அதிமுக பத்தி விமர்சிக்கிறீங்களே, நீங்க வந்துட்டு அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க அரசியல் முதிர்ச்சி உள்ளவரா? நீங்க அதிமுக எப்படி இருக்குது அதனால அது உங்களுக்கே தெரியும். அதிமுக எப்படி இருக்கிறது உங்களுக்கு இப்ப இன்னைக்கு தான் தெரியுமா? ஏன் அப்ப அவங்களோட வந்துட்டு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
ம்.
நடத்துறீங்களா இல்லையா? ஏன் நடத்துறீங்க? அதான் இப்படி கிடக்குது, ஏன் நடத்துறீங்க?
ம்.
அப்ப அங்க ஒரு செயல் ரகசியத்துல செய்ய வேண்டியது, இங்க வெளியில வந்துட்டு வேற மாதிரி பேச வேண்டியது, இதெல்லாம் சரியில்லை. அதனாலதான் சொல்ல வர இவருடைய அரசியல் ஃபிளாப். மக்களுக்கு இதெல்லாம் புரியாமலாம் கிடையாது, மக்கள் ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதிமுகன்ற ஒரு கட்சி இன்னைக்கு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கலகலத்து நடக்குது, உண்மைதான்.
ம்.
அதனால ரெட்டை அலைக்கு ஓட்டு போடுறான் வந்துட்டு நேரா விஜயோட சின்ன அது பாட்டு ஓட்டு போட்டுருவானா? அவனுக்கு அதிமுக இன்னொரு ஃபேக்ஷனுக்கு ஓட்டு போடுவான். ஏன்னா எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியை எந்த அதிமுக தொண்டனும் சாக விட மாட்டான். அவன் எடப்பாடியை ஒத்துக்கிட்டு இருக்கிறானா இல்லையான்றது அது வேற விஷயம், புரியுதுங்களா? அதிமுகவை யாரும் சாகடிக்க முடியாது. அது பலம் இழக்கும். இந்த பிஜேபி ஆட்டம் ஒரு கட்சி கிட்ட போச்சுன்னா அப்படிதான் ஆகும். ஆனா அதிமுக பற்றாளன் இருக்கான் பத்தியா, அவன் அந்த கட்சியை சாக விட மாட்டான். ஏதாவது ஒரு வழியில உருப்படுறதுக்கு அவன் இருந்துகிட்டே இருப்பான் கூட, காலி ஆயிட்டாது. பழைய காங்கிரஸ் ஆட்சி பார்த்தீங்களா, அவரெல்லாம் ஆகாது.
ம்.
அதிமுக அப்படி ஆகாது.
ம்.
உறுதியானவங்க அவங்களாம் அப்படி நிற்பாங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.